நண்பா வாங்க, நம்ம இன்றைக்கி உழவர் சந்தைக்கு போயிட்டு வந்தோம் காலையில். வாங்க என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சிறுகீரை வாங்கிட்டு வந்துட்டோம். சிறுகீரை பத்து ரூபா. அடுத்து பாருங்கள், வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. கிலோ முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி வேணுங்கிறதுனால வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்கு நமக்கு ஆகணும்னு வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள், ஒரு வாழைக்காய் பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க.
சும்மா தருவாங்க. இந்த
பாருங்கள், கொத்தமல்லி கொத்தமல்லி கத்து அஞ்சு ரூபாங்க.
பத்து
புதினா பத்து ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரேட்டு படி புதினா பாருங்கள், இவ்வளோ பெரிய கத்து தராங்க. இதுதான் உழவர் சந்தைக்கும் நம்ம மார்க்கு சந்தையில் வாங்குறதுக்கு பிரச்சனை வித்தியாசம். தேங்காய் பாருங்கள், மூணு தேங்காய் மூணு தேங்காய் எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்கிறாங்க பாருங்கள்.
எழுபத்தஞ்சி ரூபா.
எல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குது. இதுவே எழுபத்தஞ்சி ரூபாயாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சொரக்காய் பாருங்கள், சொரக்காய் தாங்க பிரச்சனை இல்லை.
பத்து ரூபாய்க்கு நாலு.
பத்து ரூபாய்க்கு பாருங்கள் நாலு காய் கொடுத்துட்டாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம உழவர் சந்தைக்கும் நம்ம வெளியே வாங்குற மார்க்கெட்டுக்கு இருக்கிற வித்தியாசம்.
இந்த
பாருங்கள், பீட்ரூட் பாருங்கள், இருபது ரூபாய்க்கு பாருங்கள்.
இருபது ரூபா.
ஒரு காயை அஞ்சு ரூபா கணக்கு போட்டு இருபது ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி இந்த ரேட்டு பிரகாரம் பாருங்கள் இருபது ரூபாய்க்கு. அது பீக்கிங்காக பாருங்கள் இருபது ரூபாய்க்கு.
இருபது ரூபா.
அம்மாலெல்லாம் நேர் நேராக வாங்குறத விட்டுட்டு எல்லாம் கோண கோணையாக இருக்கிறதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறான் பாருங்கள்.
எல்லாம் அப்படித்தான் இருக்காங்க இந்த கடையில். நேரம்
எல்லாம் ஃபுல்லாக கோண கோணையாக இருக்குது. இதை நான் எப்படி சீவி எப்படி இது வறுக்கிறதுன்னு தெரியல போல போகுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் பச்சையாக தாங்க இருக்கும். கொஞ்ச நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி, அதனால் இது வாங்கியாச்சு. அவ்வளோ சரிங்களா.
அது கொஞ்ச நாள் ரெண்டு நாள் கூட தாங்காது.
அதுக்கப்புறம் தக்காளி பாருங்கள், தக்காளி கிலோ எவ்வளோ மூவி பாருங்கள்.
இருபது ரூபா.
தக்காளி கிலோ இருபது ரூபா பாருங்கள். கொஞ்சம் காய் வெட்டாக எடுத்திங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். இல்லை ரொம்ப பழுத்த மாதிரி எடுத்திங்கன்னா தாங்காது, ரெண்டு மூணு நாளைக்கு கூட தாங்காது பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், கோஸ் எடுத்துகிட்டு வந்துக்கிறோம்.
பத்து ரூபா.
இது பத்து ரூபாங்க. ஏன்னாங்க பார்க்க தான் எவ்வளோ பெருசு இருக்குது, ஆனால் வெறும் முந்நூறு கிராம் தான் வந்தது, அதனால் பத்து ரூபா. அடுத்து பாருங்கள், வீட்டுக்கு சரி கிழங்கு வாங்கலாம்னு கிழங்கு வாங்கிட்டு வந்தோம். கிழங்கு வாங்கி வேக வைக்கலாங்க, சிப்ஸ் போடலாம், எல்லாமே பண்ணலாம்.
கேட்கணும் கிழங்கு மாதிரி தான் இருக்கிறேன். ஒரு கிழங்கு வேறு.
பாருங்கள் பாருங்கள் சிப்ஸு போடலாம், வேக வச்சு சாப்பிட்லாம். கிழங்கு சிப்ஸு போடுறோம், நாங்கள் எல்லாமே சாப்பிட போகிறோம். பாருங்கள், எம்சி பழம் பரவாயில்லைங்க, அஞ்சு பழம் பத்து ரூபா. பாருங்கள், புளி புளியாக தாங்க கொஞ்சம் எல்லாம் முன்ன பின்ன தாங்க இருக்குது. காட்டிலேருந்து டேரெக்டாக வரதுனால கொஞ்சம் அப்படி தாங்க இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது.
இது கிழங்கு எங்கே இருந்து வரும்? எங்கே இருந்து வரும்?
கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் எவ்வளோ முப்பி அரை கிலோ இருபது ரூபாங்க.
அரை கிலோ இருபது ரூபா.
எவ்வளோ காயாவது நிற்கிது கம்மியாக பாருங்கள். பாருங்கள், கத்திரிக்காய் இருபது ரூபா.
பாருங்க, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இது சந்தைக்கு போகிறதுக்கும் நம்ம டே உழவர் சந்தைக்கு போகிறதுக்கு இருக்கிற வித்தியாசம் என்னென்னா இவ்வளோ தான் வரும்.
அவ்வளோ சேர்த்து முந்நூறுரூவா. இந்தா.
பாருங்கள், பச்சை மிளகா பத்து ரூபாய்க்கு. பரவாயில்லைங்க, பச்சை மிளகா தான் அள்ளி போடுறாங்க, பிரச்சனை இல்லை. தான் நாட்டு பச்சை மிளகா வாங்குறது. ஹைப்ரேட்டிங்னா இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இது நாட்டு இதுனால கொஞ்சம் இதாக இருக்குங்க. பாருங்க,
அவ்வளோதான்.
பார்த்தீங்களா? ம் அவ்வளோதாங்க. பாருங்கள், பை காலி. பாருங்கள், பையும் காலி, கையில் இருந்த காசும் காலி.
அதுக்கு மேலே எதுவும் இல்லை.
பாருங்கள், இதுக்கு எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவா ஆகி போச்சுங்க.
முந்நூறுரூவா.
முந்நூறு. அதுக்கப்புறம் ரிட்டன் ஒரு உளுத்தங்கஞ்சி ஒன்று வாங்கிட்டு வந்தோம் காலையில் குடிக்கிறதுக்கு. உளுத்தங்கஞ்சி ஒரு நாற்பது ரூபா சரியாக போச்சுங்க.
இது ரெட்டை காய்.
பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரிலாம் எங்கேயாவது வந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம். பாருங்கள், ஒரே இதில் ரெட்டைக்காய் வந்துடுது. இதெல்லாம் பாருங்கள், இது இருக்கட்டும், இது இது இருக்கட்டும், இது தனியாக நம்ம வீடியோ போடலாம். ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? இதுக்கே முந்நூறுரூவா காலிங்க.
தேங்காய்க்கு எழுபத்தஞ்சு ரூபா போயிடுச்சு.
இதில் என்னென்னா ஹையஸ்ட்டே தேங்காய் மட்டும் தாங்க. தேங்காய் தான் ஒரு கிலோ எழுபத்தஞ்சி ரூபா. பாருங்கள், மூணு தேங்காய் ஒரு எழுபத்தஞ்சி ரூபானா கணக்கு போட்டுக்கோங்க ஒரு தேங்காய் எவ்வளோன்னு. ஓகே,
இது
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி பாருங்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏம்மா?
ஓகே பாருங்கள், அவ்வளோதான் வேலை ஆரம்பித்தாச்சு. நாங்கள் வாங்கிட்டு வந்தோடனே பாருங்கள், புளிச்சக்கீரை பொறிக்க ஆரம்பித்தாச்சு. ரைட், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பேசலாம். நன்றி, வணக்கம்.